ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்ஹாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகம். அதர்மம் தர்மமிதி யா மன்யதே தமசாவிருதாம் சர்வார்த்தான் விபரீதாம்ச்ச புத்திஹி சா பார்த்த தாமசி. அதர்மம் தர்மமிதி யா மன்யதே தமசாவிருதாம் சர்வார்த்தான் விபரீதாம்ச்ச புத்திஹி சா பார்த்த தாமசி. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? முன்னாடி ரெண்டு ஸ்லோகத்திலையும் எது சாத்விகமான புத்தி எது ராஜசமான புத்தின்னு சொல்லி கொடுத்தார். சாத்விகமான புத்தி என்னது? செய்யக்கூடிய செயல்களிலிருந்து விடுபடாதவன், அதாவது எல்லா செயல்களிலும் சரியான செயல்களை செயல்களில் தன்னை உட்படுத்தி கொள்வது. அதே மாதிரி செய்யத்தகாத செய்யத்தக்க காரியத்தையும் என்ன பண்ணார்? அதிலேருந்து தன்னை விடுவித்து கொள்வது. நிவிருத்திம் ச பிரவிற்த்திம் ச அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா? அதாவது ஒரு செயலில் எப்படி தன்னை உட்படுத்தி கொள்வது, ஒரு செயலில் இருந்து தன்னை எப்படி விலக்கி கொள்வது அப்படி சொல்லி கொடுத்தார். அதெல்லாம் சாத்விகமான புத்தின்னு சொன்னார். சென்ற ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? உள்ளதை உள்ளபடி அல்லாது வேறு ஒன்றாக அறிந்து கொள்வது ராஜசமான புத்தி அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த ஸ்லோகத்தில் சொல்ல வரும்போது தமசாவிருதா தமசா ஆவிருதா அப்படின்னு, தமஸ் என்றால் சொன்ன தமசோமா ஜோதிர்கமய அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன? தமஸ் என்று சொன்னால் இருட்டு. இருட்டிலிருந்து என்னை வெளிச்சத்திற்கு ஒளி ஒளியை நோக்கி இட்டு செல் அப்படின்னு கேட்குறோம் நம்ம பரபிரம்மத்தை பார்த்து. அதுபோல தமசாவிருதா இருளால் மூடப்பட்ட மனம், இருளினால் மூடப்பட்ட மனமாக இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் அதர்மத்தை தர்மம் என்று புரிந்து கொள்ளும், தர்மத்தை அதர்மம் என்று அறுதியிட்டு சொல்லும். அதுபோல தர்மம் அதர்மத்தை தர்மமிதி தர்மம் என்றும் தர்மத்தை அதர்மம் என்றும் மாறுபடுத்தி சொல்லி மாறுபடுத்தி புரிந்து கொள்ளும். மேலும் சர்வார்த்தான் எல்லா விஷயங்களிலும் விபரீதாம்ச நேர்மாறாகும், ஒன்று இருக்க வேறொன்றாக புரிந்து கொள்வது, அதுதான் சரி என்றும் வாதிடுவது, அதுபோல ஒரு மனம். யா புத்தி, எந்த புத்தியானது மன்யதே கருதுகின்றதோ அத்தகைய புத்தி தாமசமானது என்று அறிந்து கொள் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். ரொம்ப முன்னாடி சொன்னதெல்லாம் நிறைய சொல்லி புரிய வச்சுட்டு இதுல என்ன சொல்றார், ஒன்று இருக்க இன்னொன்று புரிஞ்சுக்கிற, புரிஞ்சினது இல்லாம அதுதான் சரின்னு வாதம் செய்யற அப்படின்னா எந்த மனம் இருளினால் மூடப்பட்டுள்ளதோ, எது அதர்மத்தை தர்மம் என்று சொல்கிறதோ, எது தர்மத்தை அதர்மம் என்று சொல்லி ஒன்றுக்கு ஒன்றிருக்க மற்றொன்றாக வாதிடுகிறதோ, எல்லா விஷயங்களிலும் விபரீதாம்ச நேர்மாறாகவே புரிந்து கொள்கிறதோ அத்தகைய புத்தி தாமசமானது என்று தெரிந்து கொள் அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்றார். அடுத்தது இங்கேயே அதார்மிக முகம் திருஷ்டுவா பஷ்யேத் சூரியம் சதா நரஹ. ஒரு எப்படி இதுக்கு சொல்லணும்னு கேட்டா, சரியானத விஷயங்கள் இருக்கு. உலகத்துக்கு சூரியன் என்ன செய்யறது, உலகத்துக்கு ஜலம், நீர், நெருப்பு, ஆகாயம் சொல்கிறோம் இல்லையா, அதாவது பஞ்சேந்திரியங்கள் மூணு, அப்புறம் வந்து வெளியில் கிடைக்கிறதே பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள், அதெல்லாம் படித்தோம் இல்லையா கொஞ்சம் ரெண்டு மூணு அத்தியாயத்துக்கு முன்னாடி. அதுபோல் இந்த பஞ்சபூதங்களை என்ன பண்ணுறது, இந்த உலகத்துக்கு நன்மையை தான் செய்கிறது. சூரியன் இல்லாட்டா, ஒளி இல்லாட்டா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்புறம் எல்லாமே தமசாவிருதா இல்லை, உலகமே தாமஸ் தமசத்தில் இருளில் மூழ்கிவிடும். சூரியன் உலகத்திற்கு நன்மையைத்தான் செய்கிறது. ஆனால் சில நேரத்தில் அதுவும் கடமை அது செய்யும் பொழுது சில காலத்தில் சில ருத்துக்கள், ஹேமந்த ருத்து, கிரீஷ்ம ருத்து, இப்போ சரத் ருத்து அப்படின்லாம் சொல்லும்போது வேளிர் காலத்தில் வெயில் காலத்தில் நல்ல விதமாக நல்லா பட்டையை உரிக்கிற மாதிரி வெயில் அடிக்கிறது அப்படின்னா அதை உத்தேசித்து சூரியனே சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பஞ்சபூதங்களில் அது ஒளி தன் வேலையை செய்கிறது. அதே போல் காற்று அது இதமாகத்தான் வீசுகிறது. அது எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. சில நேரத்தில் இங்கே இருக்கிற தட்பவெப்ப நிலையில் இருக்கிற மாறுபாட்டினால சில நேரத்தில் சூறாவளி காற்றா மாறுறது, சில சமயம் என்ன புயல் அடிக்கிற மாதிரி வேகத்தில் இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வரப்போகிறதுன்னு சொல்கிறான். சில நேரத்தில் காற்றே அடிக்கலை, அது வெயில் காலத்தில் வெயிலும் அதிகமாக இருக்கும், காற்றே இருக்காது. அதனால் காற்றே சரியில்லை அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, அதுக்கு ஒரு டேகு கொடுக்க முடியாது. அது அதனுடைய வேலையை சரியாகத்தான் செய்கிறது. நிலம், நீர், காற்று அப்படின்னு சொன்னால் அந்த நீரும் அப்படிதான். ஒரு அளவுக்கு மேலே மழை பெஞ்சிட்டா அது எங்கேயோ அடிச்சுன்னு போகிறது அப்படின்னா அது மிதமாக இருக்கிறச்சே ஊருக்கு எப்போவுமே நன்மை தான் செய்யும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னோன்னா, சமுத்திரத்தில் ஜலம் இருக்குது, அது அந்த கரையில் அலை அடித்து திருப்பி ரிட்ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. அலை வருது, நம்ம நின்னா காலில் நினைக்கிறது, நம்ம நிற்கிற வரைக்கும் வரலைன்னா முன்னாடியே போயிட்டு அப்படியே போய்டுறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஜலம் ஒரு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. சில நேரத்தில் ரொம்ப அபரிமிதமாக மழை பெய்யும் போது அது சமுத்திரம் ஊருக்குள்ளே வருது, சமுத்திரத்தில் ஏதோ பொங்கிறது, அடியில் ஏதோ நிலநடுக்கம் ஏற்படுறது அப்படின்னா சமுத்திரத்துக்கு அடியில் இருக்கிற நிலத்தில் ஏதும் பேதம், ஏதோ அங்கே ஒரு பிரச்சனைன்னா அது தண்ணியை மேலே தள்ளி விட்டுறது, அது சமுத்திரம் ஊருக்குள்ளே வரத்துக்கு முயற்சி செய்கிறது. இது எல்லாத்தையும் எதை காட்டுறது, எதை வெளிச்சப்படுத்தி காட்டுறது, எதை நம்மளுக்கு தெள்ள தெளிவாக புரிய வைக்கிறது அப்படின்னு சொன்னால், இந்த பஞ்சபூதங்களும் அவைகள் அதனுடைய செயல்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் மீறாமல் செய்து கொண்டிருக்கிறது. மனுஷன்தான் என்ன பண்ணுறான், இங்கே போய் குப்பையை போட்டுறோம், அங்கே போய் குப்பையை போட்டுறோம், எல்லாத்தையும் டைடியாக இருக்கிறதெல்லாம் அன்டைடியாக மாத்துறோம். அப்புறம் அதுக்கு நம்ம ஒரு பொறுப்பை ஏற்கிறது இல்லை. அது எனக்கு தெரியாதுப்பா. அதாவது உளவியல் அடிப்படையில் ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஒரு கூட்டத்தில் இருக்கான்னு சொன்னால் மோப் சைக்காலஜி அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அப்போ தான் ஒரு கல் எடுத்து விட்டு எரிஞ்சு விடுறது கூட்டத்தில் இருக்கும்போது. இந்த பதினஞ்சு பேர் இருந்தாலே இல்லை, அஞ்சு பேருக்கு மேலே இருந்தாலே யார் கல் விட்டு எறிஞ்சான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஐநூறு பேர் இருக்கிற இடத்துல எங்கேருந்தோ ஒரு கல் வருதுன்னா யார் போட்டது, செய்தது தவறு யார் அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியாதுன்னா அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஒழுக்கமாக எந்த விதமான குறும்பெல்லாம் பண்ணாமல் இருக்கணும். அப்போ என்ன பண்ணுறது, யாரும் நம்மளை கண்டுபிடிச்சிக்க மாட்டா அப்படின்னு சொல்லி ரெண்டு எக்ஸ்ட்ராவாக குறும்பு பண்ணுறது எப்படி தவறோ அது தவறு. அது தவறு சேர்த்துக்க அது that habit out to be eschewed. அது மாதிரி இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற செய்தியை அதை வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, மாற்றின்றக்கூடாது, கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அதனால் இது அத்த அத்தனையும் என்ன பண்ணும், இந்த தாமசமான புத்திக்கு இதெல்லாம் இடம் கொடுக்கும். தாமசமான புத்தி கொடுத்தா தெளிவான யோசனைகள் அங்கே இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நிச்சயமா தமசாவிருத்தா அப்படின்றது அந்த இருட்டுக்குள்ள இருட்டிலிருந்து வெளியில் அழைச்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த பஞ்சபூதங்களும் அதது வேலையை அது கரெக்டாக செய்யறது. ஆனால் இது என்ன பண்ணுறோம், மாற்றி புரிஞ்சுக்கிறோம். சமுத்திரமே எப்போ எப்போவுமே அப்படிதான் அது வீட்டுக்குள்ளே வந்துடும். சூரியனா அப்படியே பாரு, வெயில் காலத்தில் அப்படி சொக்கா துணியெல்லாம் க உடம்பெல்லாம் க போ எத்தனை துணி போட்டிருந்தாலும் அத்தையும் தாண்டி உள்ளுக்குள்ளே சுரியல்னு வெயில் அடிக்கிறது. மழை பெஞ்சா பாரு ஊரே அடிச்சுன்னு போகிறது அப்படின்னு சொல்கிறோம். இது அத்தனையுமே இல்லை. பஞ்சபூதங்களும் அவை அதனுடைய தொழில்களை அதனுடைய வேலையை அது என்ன பண்ணுறது, உண்மையாகவும் நேர்மையாகவும் அதற்கு எந்த முறையில் விதி வரையறுக்கப்பட்டுள்ளதோ அந்த விதியை மாறாமல் அது செய்து கொண்டிருக்கிறது. அதனால் எல்லா இதெல்லாம் ஆனால் மாற்றி புரிஞ்சுக்கிறோம் இல்லை, தப்பாக சொல்கிறோம். அதனோட இன்டர்பிரேஷன் நிஜமாவே ஐம்பதுலேருந்து நூறு பங்கு வரைக்கும் தவறாக இன்டர்பிரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அத்தகைய புத்தி தாமசமான புத்தி என்று அறிந்து கொள் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லித்தரார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லித்தர போகிறார் அப்படின்னு ஆவலா காத்துன்னு இருப்போம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.